அன்பார்ந்த ரிசபராசி நேர்களுக்கு வணக்கம் ரிஷபராசி நேர்களுக்கான குரு பிறகு வரப்போகும் முக்கியமான கிரக மாற்றங்களை பற்றி பார்க்க போகிறோம் அன்பார்ந்த ரிஷபராசி நேர்களே எல்லாரும் ஆவலோட எதிர்பார்த்துக்கிட்டு இருக்க குரு பயிற்சி இன்னும் கொஞ்ச நாளில் நடக்கப் போகுதுங்க இந்த குரு பயிற்சிக்கு பிறகு வரக்கூடிய முக்கியமான கிரக மாற்றங்கள் உங்களுடைய ரிஷபராசியை எப்படியெல்லாம் பாதிக்கப் போகுதுன்னு இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம் சூரியன் செவ்வாய் புதன் சுக்கிரன் ராகு கேது மற்றும் சனிப்பெயிற்சிகளோட தாக்கம் எப்படி இருக்கும்னு தெரிஞ்சுக்க இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க ரிஷபராசினியர்களுக்கான சூரியனின் பயிற்சியை பற்றி பார்ப்போம் சூரியன் ஒவ்வொரு மாதமும் ஒரு ராசியிலேருந்து இன்னொரு ராசிக்கு பயிற்சி ஆவார் சூரியன் உங்களுடைய ராசிக்கு வரும்போது வைகாசி மாதம் அது உங்களுக்கு தன்னம்பிக்கையையும் சமூகத்திற்கு கவனத்தையும் கொடுக்கும் சூரியன் உங்களுடைய நாலாம் வீடான சிம்மத்திற்கு பயிற்சி ஆகும்போது குடும்ப விஷயங்களையும் வீடு தொடர்பான விஷயங்களையும் கவனம் செலுத்த வேண்டியிருக்கும் சூரியன் உங்களுடைய ஏழாம் வீடான விருச்சகத்திற்கு வரும்போது திருமண வாழ்க்கை மற்றும் உறவுகளில் சில மாற்றங்கள் ஏற்படலாம் பொதுவாக சூரியனின் பெயர்ச்சி உங்களுடைய ஆரோக்கியம் அந்தஸ்து மற்றும் குடும்ப விஷயங்களை பாதிக்கலாம் ரிஷபராசினியர்களுக்கான செவ்வாயின் பயிற்சிகளை பற்றி பார்ப்போம் செவ்வாய் சுமார் நாற்பத்தி ஐந்து நாட்கள் ஒரு ராசியில் இருப்பார் செவ்வாய் உங்களுடைய ராசிக்கு வரும்போது அது உங்களுக்கு கூடுதல் ஆற்றலையும் பிடிவாதத்தையும் கொடுக்கும் சில நேரங்களில் கோபமும் அதிகமாகலாம் செவ்வாய் உங்களுடைய எட்டாம் வீடான தனுசுக்கு பயிற்சி ஆகும்போது உடல் ஆரோக்கியத்தினை எதிர்பாராத செலவுகளையும் கவனம் தேவைப்படும் செவ்வாய் உங்களுடைய பத்தாம் வீடான கும்பத்திற்கு வரும்போது வேலை மற்றும் தொழிலில் உங்களுடைய முயற்சிகள் அதிகரிக்கும் பொதுவாக செவ்வாயின் பயிற்சி உங்களுடைய செயல்பாடுகள் தைரியம் மற்றும் பொருளாதார விஷயங்களையும் பாதிக்கலாம் ரிஷபராசினியர்களுக்கான புதனின் பயிற்சியை பற்றி பார்ப்போம் புதன் அடிக்கடி பயிற்சி ஆவார் ஒரு ராசியில் சுமார் இருபத்தி ஐந்து நாட்கள் வரை இருப்பார் புதன் உங்களுடைய ராசிக்கு வரும்போது உங்களுக்கு தகவல் தொடர்பு திறன்கள் மேம்படும் புதன் வக்ரம் அடையும் காலங்களில் தகவல் தொடர்புகளில் சில தாமதங்கள் அல்லது குழப்பங்கள் ஏற்படலாம் புதன் உங்களுடைய இரண்டாம் வீடான மிதனத்திற்கும் ஐந்தாம் வீடான கன்னிக்கும் அதிபதி என்பதால் அந்த வீடுகள் தொடர்பான விஷயங்களில் முக்கியமான மாற்றங்கள் இருக்கும் பொதுவாக புதனின் பயிற்சி உங்களுடைய பேச்சு கல்வி மற்றும் நிதி நிலைமையை பாதிக்கலாம் ரிசப ராசி நேர்களுக்கான சுக்கிரனின் பயிற்சியை பற்றி பார்ப்போம் சுக்கிரன் சுமார் இருபத்தி மூன்று நாட்கள் வரை ஒரு ராசியில் இருப்பார் சுக்கிரன் உங்களுடைய ராசிக்கு வரும்போது உங்களுடைய அழகு அதிகரிக்கும் உறவுகளில் இனிமை கூடும் சுக்கிரன் வக்ரம் அடைய காலங்களில் உறவுகளையும் கலை சம்பந்தப்பட்ட விஷயங்களையும் சில மாற்றங்கள் ஏற்படலாம் சுக்கிரன் உங்களுடைய ஒன்றாம் வீடான ரிசபத்திற்கும் ஆறாம் வீடான துலாமுக்கும் அதிபதி என்பதால் அந்த வீடுகள் தொடர்பான விஷயங்கள்ல முக்கியமான மாற்றங்கள் இருக்கும் பொதுவாக சுக்கிரனின் பெயர்ச்சி உங்களுடைய காதல் திருமணம் மற்றும் சுகபோக விஷயங்களை பாதிக்கலாம் ரிஷபராசினியர்களுக்கான ராகு மற்றும் கேதுவின் பயிற்சியை பற்றி பார்ப்போம் ராகுவும் கேதுவும் சுமார் பதினெட்டு மாதங்களுக்கு ஒரு முறை பயிற்சி ஆவார்கள் இவங்க எப்பவுமே கதையில் தான் போவாங்க இவங்களுடைய பயிற்சி பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தும் உங்களுடைய வாழ்க்கை பாதையிலும் கர்ம வினைகளிலும் மாற்றங்கள் வரலாம் தற்போது ராகு உங்களுடைய பதினோராம் வீடான மேசத்திலும் கேது ஐந்தாம் வீடான துலாமிலும் இருக்காங்க இவங்க பயிற்சி ஆகும்போது உங்களுடைய லாபம் ஆசைகள் மற்றும் குழந்தைகள் கல்வி விஷயங்கள்ல மாற்றங்கள் வரும் மற்ற கிரகங்களின் பயிற்சிகளை பற்றி பார்ப்போம் சனி பகவான் நீண்ட காலம் ஒரு ராசியில் இருப்பார் அவருடைய பெயர்ச்சி உங்களுடைய வேலை பொறுமை மற்றும் தொழில் வாழ்க்கையை பாதிக்கும் குரு பகவான் ஒருவருடம் ஒரு ராசியில் இருப்பார் அவருடைய பயிற்சி உங்களுடைய அதிர்ஷ்டம் ஞானம் மற்றும் பொருளாதாரத்தை பாதிக்கும் குரு பயிற்சியை பற்றி ஏற்கனவே பார்த்திருக்கோம் ரிஷப ராசிக்காரர்கள் கவனமாக இருக்க வேண்டிய விஷயங்களை பற்றி பார்ப்போம் ஒவ்வொரு கிரக பயிற்சியின் போதும் பொதுவான பலன்கள் மாறுபடலாம் உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்தின்படி படி பலன்கள்ல வேறுபாடுகளும் இருக்கலாம் எந்த கிரக பயிற்சியாக இருந்தாலும் நிதானமாகவும் பொறுமையாகவும் இருப்பது மிகவும் நல்லது ரிஷபராசிக்காரர்கள் செய்ய வேண்டியவைகளை பற்றி பார்ப்போம் கிரக பயிற்சிகளின் போது உங்களுக்கு கஷ்டம்னு தெரிஞ்சால் அந்த கிரகத்துக்குரிய பரிகாரங்களை செய்யுங்கள் உங்களுடைய மன அமைதியை பேணுவது ரொம்பவும் முக்கியமாகும் அன்பார்ந்த ரிஷபராசினர்களே ரிசபராசிக்காரர்களுக்கான குறு பயிற்சிக்கு பிறகு வரப்போகும் முக்கியமான கிரக மாற்றங்களை பார்த்தோம் இந்த தகவல்கள் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் என்று நம்புகிறோம் நன்றி மேலும் வீடியோக்களுக்கு எங்கள் இறையருள் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து எங்களின் ஜோதிட பயணத்தில் இணைந்திருங்கள்